ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த சிறப்பு ஜெப நேரத்திற்கு ஆண்டவர் இயேசு நாமத்திலே வரவேற்கிறேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பாக ஒவ்வொரு காரியங்களுக்காக நம்ம ஜெபித்து வருகிறோம். இன்றைக்கு குழந்தை பாக்கியத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். குழந்தையின்மை அப்படிங்கிறது உலகத்திலே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, பெரிய ஒரு கவலை தரக்கூடிய ஒன்று. ஏன்னா எது இருந்தாலும் குழந்தைன்னு ஒன்று இல்லைன்னா பாருங்க, எல்லார் மனசும் உடைஞ்சு போயிருது. எல்லாத்துக்கும் மேல அதை கொடுக்க தேவன் பிரியப்படுகிறார். பாருங்க, என்னுடைய வாழ்க்கையிலையுமே பாருங்க, எனக்கு 2 மகன்களை தேவன் கொடுத்திருக்கிறார். அதுல முதல் மகன் பாருங்க, இயற்கையாகவே தேவனுடைய கிருபையில நமக்கு நல்லபடியாக வந்தது. ஆனால் ரெண்டாவது மகனுக்காக அப்படின்னு சொல்லி நாங்கள் இருக்கும் பொழுது, வெயிட் பண்ணும் பொழுது, சில பாடியில சில ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆன பிரச்சனைகள்னால அது தள்ளி போனது. அப்படி இருக்கிற நேரத்துல பாருங்க, எனக்கு ஒரு அருமையான ஒரு ஊழியக்காரர்கள் மூலமாக அந்த நேரத்துல நான் கலந்து கொண்டு அந்த இடத்துல ஜெபிக்கும் பொழுது தேவன் பாருங்க ஒரு விஷயத்தை எனக்கு உணர்த்தினார். என்ன உணர்த்தினார் என்றால், நீங்க பிள்ளைகள் வேணும்னு நினைக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு பிள்ளைகளை கொடுப்பது தேவனுக்கு பிரியம். ஏன்னா அப்பொழுது அவர் தேவபக்தியில சந்ததி பெருகுது. அந்த ஒரு வார்த்தை எனக்குள்ள மிகுந்த ஒரு விசுவாசத்தை கொண்டு வந்தது. ஆமா, நம்மளை விட தேவனுக்கு முக்கியம், ஏன்னா அப்பதான் அவருடைய சந்ததி பெருகுது, அப்ப கண்டிப்பா நமக்கு தருவாரு. அப்பயே ஒரு ப்ரேயர் வந்து இன்னொருத்தவங்க பண்ணாங்க. அந்த மாதமே பாருங்க, எனக்கு ரெண்டாவது மகன் பாருங்க கர்ப்பம் தரித்து அழகாக சுகப்பிரசவத்திலே தேவன் பிறக்க செய்தாரு. இதே போல உங்களுக்கும் செய்வார். ஏன்னா அந்த கொஞ்ச காலம் இத்தனைக்கும் எனக்கு ஒரு குழந்தை இருக்கும் பொழுதே இரண்டாவது குழந்தைக்காக காத்திருக்கும் பொழுது எவ்வளோ ஒரு பெயின்ஃபுல்லான ப்ராசஸாக இருந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது குழந்தையே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அது எவ்வளோ தூரம் கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே எங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே இப்படிப்பட்டவங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். இந்த ஊழியத்தில் அநேகருக்கு இப்படி அற்புதமாய் குழந்தைகளை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக இந்த ஊழியத்தில் இருக்கிறவங்களுக்கு சுகப்பிரசவம் 100% நடக்குது. ஏன்னா எனக்கு அது அற்புதமாய் செய்த சாட்சியை நான் சொல்ல சொல்ல அநேகருக்கு அது நடக்குது. ஆகவே உங்களுக்கு குழந்தையும் தருவார், அது சுகமாய் தருவார், அற்புதமாய் தருவார், நிறைவாய் தருவார். ஆமென். நம்ம அதற்காக ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, இந்த நேரத்தில் அப்பா குழந்தை பாக்கியத்திற்காக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, நாங்கள் கேட்பதை நீர் எங்களுக்கு அப்படியே தருகிற தேவனாய் இருக்கிறீரே. எல்லா ஆசீர்வாதமும் எங்களுக்கு தரும்படி சிலுவையில் நீர் மரித்திருக்கிறீரே. அப்பா, எங்களுக்கு நீர் கிஃப்டாக குழந்தைகளை கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி. இன்றைக்கே என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற சகோதர சகோதரிகளை அப்பா ஆசீர்வதித்து அவங்களை பெருக பண்ணுகிறீங்க. அப்பா, நீர் பலுகி பெருகி இடங்கொள்ளாமல் போக மட்டும் நிரம்பி ஆசீர்வாதத்தை தருகிற தேவன் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளட்டும். ஓ, பிரசவிக்க பண்ணுகிற நீர் பிரசவத்தை தடுப்பீரோ தகப்பனே. இதோ நீர் எங்களுக்கு ஆண்டவரே குழந்தைகளை கொடுத்து அதன் மூலம் உம்முடைய சந்ததிகளை பெருகச் செய்கிறீரே, நன்றி. இன்றைய அடைக்கப்பட்ட கற்பங்கள் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எந்த குறைபாடாக இருந்தாலும், ஆண்கிட்ட இருந்தாலும் சரி பெண்ணிட்ட இருந்தாலும் சரி, அது மாறட்டும் தகப்பனே. ஆபிரகாம் சாராளை போல எந்த வயதாக இருந்தாலும் சரி அற்புதமாய் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளும்படி அவர்கள் மேலே ஆசீர்வாதங்களை கூறுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ஹலபார சந்த நகந்தரா பரபரா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை தெளிக்கிறேன் தகப்பனே. உச்சம் தலைமுதல் உள்ள கால் வரை அவங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சாபக்கட்டுகள் பாவக்கட்டுகள் எல்லாம் மாறட்டும் தகப்பனே. இப்பொழுதே உம்முடைய அந்த தெய்வீக பலன் அவர்களை நிரப்பி, டாக்டர் ஒருவேளை முடியவே முடியாதுன்னு சொல்லியிருந்தா கூட அதை அப்படியாக மாற்றி நீர் மகிமைப்பட போறீங்க, நன்றி. இப்பொழுது இந்த நேரத்தில் என்னோடு சேர்ந்து செபிக்கிறவங்களுக்கு இந்த நொடியை நீர் குழந்தையை கொடுத்துட்டீங்க. அவர்கள் அற்புதமாக அடுத்த 10வது மாதத்துல எங்களுக்கு சாட்சி சொல்ல போறாங்க, நாங்கள் விசுவாசிக்கிறோம். குறிப்பாக சுகமாக, ஆசீர்வாதமாக, நிறைவான, குறைபாடு இல்லாத எல்லாமே ஈஸி அண்ட் லைட்டாக மாற்றி கொடுக்குறீங்க, நன்றி. டெலிவரியிலையும் அப்படியே நீர் செய்து மகிமைப்படுவீராக அப்பா. எல்லாருடைய கண்ணீரை துடைக்கிற தேவன் இப்பொழுது என்னோடு சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற கண்ணீரை நீ துடைங்க தகப்பனே. ஒருவேளை வேற யாருக்காவது குழந்தை பாக்கியத்திற்காக என்னோடு சேர்ந்து இவங்க ஜெபித்தால் கூட அவர்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எல்லா அடைக்கப்பட்ட கற்பும் திறக்கப்பட்டு விட்டது, நீர் கொடுத்துட்டீங்க. உம்முடைய நாமத்திலே கேட்கும் பொழுது அங்கே வெற்றி மாத்திரமே. இயேசுவின் நாமத்திலே ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரியங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் என்னோடு சேர்ந்து ஜெபிச்சிங்க? 100% நீங்க விசுவாசத்தோடு ஜெபிச்சிருக்கீங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சாட்சியை சொல்ல மறக்காதீங்க. God bless you.